எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கம்பெனியோட நியூ ப்ராஜெக்ட் கோடை கிராண்ட் லெகசி. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, திண்டுக்கல் டு தேனி கொடைக்கானல் ஹைவேல ஆன்ரோடு ப்ராஜெக்டாகவே கொடுத்துருக்கோம். வத்தலகுண்டுக்கு அடுத்து டெம்பிள் சிட்டி ஹோட்டல் பக்கத்தில் நம்ம ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். சைட்டோட வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அப்ரூவல்ஸ் வைஸ் டிடிசிபி அண்ட் ரேரா வந்துடும். ஃபெசிலிட்டிஸ் வைஸ் ப்ராஜெக்டை சுற்றி செக்யூர் காம்பவுண்ட் வால் வந்துடும். அந்த பகுதியில் இது வரைக்கும் யாருமே பண்ணாத அளவுக்கு 40 அடி 30 அடியில் நல்லா அகலமான காங்கிரீட் ரோடு கொடுக்குறோம். எல்லா ஸ்ட்ரீட்டுக்குமே எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷன்ஸ் கொடுத்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். ப்ரிவிலேஜஸ் ஃபுல்லாகவே சிசிடிவி சர்வேலன்ஸில் வந்துடும். பப்ளிக் பிளேஸ்க்கு அலாட் பண்ண இடத்துலையும் குழந்தைங்க விளாட்றதுக்கு எல்லா எக்யூப்மெண்ட்ஸோட சில்ட்ரன்ஸ் ப்ளே ஏரியா, கார்டனிங்கு, இந்த அம்யூனிட்டிஸ் எல்லாமே டெவலப் பண்ணி கொடுத்து 2 வருஷம் அந்த ப்ராஜெக்டை மெயின்டெனன்ஸ் பண்ணுறோம். ஸோ வத்தலகுண்டுக்கு அடுத்து ஹைவே மேலேயே டெம்பிள் சிட்டி ஹோட்டல் பக்கத்தில் இந்த ப்ராஜெக்டோட இது நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஹைவேவோட வியூ தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். நல்லா பிஸியஸ்ட்டாக கமர்ஷியலாக டெவலப் ஆகிட்ருக்க இந்த லொக்கேஷனில் நல்லா ஹை ஸ்டைல் அம்யூனிட்டிஸோட இந்த ப்ராஜெக்ட் டெவலப் பண்ணிட்டு கொடுத்துருக்கோம். ஷார்ட் டைமில் உங்களுக்கு மிகப்பெரிய அப்ரிசியேஷனையும் தரும். அட் the same time நீங்கள் வாங்கின உடனே வீடு கட்டுறதுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இதுக்குள்ளேயே நம்ம டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அவசியம் ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த லொக்கேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 70% வரைக்கும் லீடிங் பேங்க்ஸில் லோன் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. Thank you.